யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இந்த இரண்டு பொருத்தங்களும் இல்லைன்னா திருமணம் பண்ணாதீங்கன்னு சொல்லிடுவாங்க. காரணம், இந்த இரண்டு பொருத்தங்களும் மிக மிக முக்கியமான ஒரு பொருத்தம். இதில் விதிவிலக்குகளும் உண்டு. அதனால் யோனி பொருத்தமும் ரஜ்ஜு பொருத்தமும் இல்லைன்னா திருமணம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. மற்ற கட்டத்தினுடைய ராசி கட்டத்தினுடைய கிரக நிலைகள், திசா புத்திகள் இதனை ஆய்வு செய்த பிறகு அந்த ஆண் பெண் இல்லற வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு முடிவு செய்ய இயலும். இதில் முக்கியமாக யோனி பொருத்தம் ரொம்ப முக்கியமான ஒரு பொருத்தம். யோனி பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு இந்த தாம்பத்திய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த யோனி பொருத்தம் யோனி பொருத்தம்னு சொல்கிறாங்க, என்னன்னே தெரியலன்னு பலர் என்கிட்ட கேட்குறாங்க. ஒரு எடுத்துக்காட்டாக ஆயில நட்சத்திரம் ஒரு பெண்ணுன்னு எடுத்துக்கலாம், பூர நட்சத்திரம் ஒரு ஆண், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தம் பார்க்குறாங்க. ஆனால் ஜோதிடர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு யோனி பொருத்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மிருகம் கொடுத்துருப்பாங்க. ஆயிலி நட்சத்திரத்துக்கு ஆண் பூனை, பூர நட்சத்திரத்துக்கு பெண் எலி. பூனைக்கும் எலிக்கும் ஒத்து வருமா? இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த நட்சத்திரத்துக்கு ஒத்து வரக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்திங்கன்னா திருமணம் பண்ணுவாங்க. இதைத்தான் யோனி பொருத்தம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை அடித்து சாப்பிடுவதாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இரண்டு நட்சத்திரங்களை இணைக்கவே கூடாது. மற்ற பொருத்தங்கள் இருந்தாலும் இந்த யோனி பொருத்தம் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வந்தாலும் ஒரே இரவு விடிந்த உடனே அந்த பிரச்சனை அமைதியாக சென்றுவிடும். கணவன் மனைவிக்குள்ள பெரிதாக ஒரு பிரிவும் பிரச்சனையும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவு.